இருக்கிறது கொடுமை என்ன தெரியுமாங்கண்ணே, அடிச்சு பிடிச்சி சீட்டை பிடிக்கலான்னு போய் உட்காரலான்னு போனா அங்கே ஆல்ரெடி ஒரு காதல் ஜோடியை உட்காந்துருப்பாங்க. உடனே என்னை பார்த்தோன்னே, ஏம்மா நீ இந்த பக்கம் வந்துக்கோ, நான் சார் பக்கம் உட்காந்துக்கிறேன்னு வாங்க. ரொம்ப டீசெண்டாக இருக்காங்களாம். படம் ஆரம்பிச்சோன்னே இந்த டீசென்ட் கை இருந்தாங்க பார்த்தீங்களா, அடுத்த 5-6 நிமிஷம் இன்டீசெண்டாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்க இந்த கொடுமையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் எப்படிங்க தேட்டரில் இருக்க முடியும்?
அதெல்லாம் நீ ஏன்டா பாக்குற? அதெல்லாம் வாலிப வயசு, அப்படித்தான் இருப்பாங்க.
ஏங்க நான் அது வாலிப வயசுல சொல்லணும். அடுத்து யாரா அது? ஆ, இந்த ஆளா? ஐயோ, இவன் ஆஸ்கரே வாங்கினாலும் அந்த படத்தை குறை சொல்லுவானே. யோ ஸ்கை ப்ளூ சட்டை என்ன சிவப்பு சட்டை ஆயிருச்சு?
ரீசெண்டாக ரிலீஸ் ஆன எல்லா படத்துலையும் எக்கு தப்பா என் வாயை வச்சேன்.
ஆ ஆ
அந்த ரசிகர்லாம் கூட்டு போய் எக்கு தப்பா என் மேலே கையை வச்சுட்டானுங்க.
ஆ
அதனால ஸ்கை ப்ளூ சட்டை சிகப்பு சட்டையாக மாறிடுச்சு.
மாறிடுச்சுல, உன் பொழப்பு நாறிடுச்சு. ஆமா, இந்த படம் பார்த்தீங்களா? இந்த படம் எப்படி இருந்துச்சு?
படத்தை பற்றி என்ன சொல்கிறது?
ஆ
அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ யோ படத்தை பத்தி சொல்லியா என்ன டப்புன்னு ஆஃப் ஆயிட்டா?
இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
யோ ஆ ஆ ஆ ஆ சரி, எதுக்கு எடுத்தாலும் ரிவ்யூ சரியா?
படமும் இப்படி தான் இருந்துச்சு. உள்ளே போய் உட்காந்ததுலேருந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் இப்படியே தான் உட்காந்துருந்தேன்.
எங்க தைரியம் இருந்தா எங்க அண்ணங்க 4 பேரையும் இந்த போன போது இதையும் பத்தி ஒரு ரிவ்யூ சொல்லி பார்க்கலாம்.
இந்த நாய்க்கு தெரியல, என்னைய மாட்டி விடுறேன்னு நினச்சி இந்த நாய் தான் சேர்ந்து மாட்டுது. எனக்கு மட்டுமா செருப்படி விழுகும்?
ஐயா
இவங்களை பற்றி ஏதாவது ரிவ்யூ சொன்னால் இவனுக்கு தான் செருப்படி விழுகுன்றது இவனுக்கு ஒன்றும் தெரியல.
ஐயா, அப்ப சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
இருந்தாலும் சொல்கிறேன், இவங்களை பற்றி நல்ல விதமாக தான் சொல்லுவேன்.
ஐயா ஐயா சொல்லிடாதீங்கய்யா. ஆ அப்ப சொல்லுங்க.
இந்த நாலு பேரை பற்றி என்னத்தை சொல்ல? இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஐயோ ஆல்ரெடி 2 மார்க் போயிருக்குடா.
இருந்தாலும் நான் சொல்லுவேன்.
ஐயா நீ சொல்ல வேணாம்டா, போடா. எப்பாடே ராசா போடா,
ஐயா, இந்த ஆக்ரோஷமான அரிப்பு மருந்தை வாங்கினீங்கன்னா
அதை நீயே தடவிக்கிறா போடா. அவன் படத்துக்கு ரிவ்யூ சொல்றான்னு பார்த்தா பல்பொடியில இருந்து ஏர் ஆயில் வரைக்கும் எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்காங்க.
வாங்கினேன்.
இந்த தேட்டர் உங்கள் ரிவ்யூ பார்க்குறீங்களே, அண்ணனும் நிறையா ரிவ்யூ பார்த்துருக்காரு.
ஆமாங்க
நான் எதுவுமே சொல்கிறது இல்லை, அவரை மாதிரி இருப்பேன். உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார்ல, அவரை மாதிரி இருப்பேன்.
ஆ
நல்லா ஓடும்னு சொல்லிவிடுவேன், ஓடவே ஓடாது. எனக்கு தெரியாது ஓடவே ஓடாது.
சார்,
அண்ணா, இந்த ஷோ நல்லா ஓடுமாண்ணே?
எது நம்ம ஷோக்கு என்னையா இருக்குது, பிரமாதமாக ஓடும்.
நம்ம ஷோ
நீ வேற
அப்போ ஓடாத ஓடு.
இப்போ நீங்கள் இந்த தியேட்டருக்கு போகிறத பற்றி பேச ஆரம்பிச்சோனே சார், எனக்கெல்லாம் இந்த டைட்டில் கார்டு இந்த பேங்க்குக்கெல்லாம் நன்றின்னு போடுவாங்கல்ல சார், அதுலேருந்து பார்த்தா தான் சார் மனசே ஆறும். கரெக்டாக படம் ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கதவை திறப்பேன், தியேட்டரே வெளிச்சமாக இருக்கும். இதில் பத்தாதுக்குன்னு சரி சார் சரி சார் சரி சார்ன்ட்டு நம்ம மூஞ்சிக்கு நேரம் அப்படி போவேன். 8 தடவை காலை மீச்சிருவாங்க. இது கூட பரவாயில்லக்கா, இந்த டார்ச் லைட் ஒன்று எடுத்துக்குவாங்க, டிக்கி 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 டிக்கின்னு அடிச்சுக்கிட்டு சீட்டை தேடுறாங்களாம். ஆட ஆள் இல்லாத சீட்டில் தேடினா கூட பரவாயில்ல.
எப்பா டார்ச் லைட் அடிக்குது அதுக்கு இல்லைப்பா, நீங்கள் ஏதாவது ஒழுங்காக இருக்கீங்களா இல்லையான்றது
சார், நான் உங்கள்ட்ட கேக்குறேன், நீங்க அந்த இளம் வயதுல உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட போய் படம் பார்த்திருக்கீங்களா?
அது நீங்கள்
பார்க்கவே மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா எனக்கு மற்ற வேலையெல்லாம் இருக்குது, எதுக்கு போய் படம் பார்த்துக்கிட்டு?
அதுக்கு 4 பேர் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சரி.